கட்டைக்காட்டில் கடற்படை தளத்திற்கு அண்மையாக வந்து இந்தியன் இழுவைமடை படகுகள் அட்டகாசம். கட்சிக்கு சங்கடமான விளைவுகள் ஏற்படலாம், ஸ்ரீதரனுக்கு சுமந்திரன் கடிதம். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிணை. முல்லைத்தீவு சிறுமியின் சர்ச்சைக்குரிய மரணம், சபையில் கேள்வி எழுப்பிய அர்ஜுனா. இலங்கைக்கு தொலைவில் நிலை கொண்டுள்ள தாளமுக்கம், அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு எச்சரிக்கை. வெளியான சிவப்பு எச்சரிக்கை, பதுளையில் அனைத்து பாடசாலைகளை மூட நடவடிக்கை. வடக்குக்கு விஜயம் செய்யும் ஜனாதிபதி அனுர. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு கடற்பரப்பில் இந்தியன் இழுவைமடை படகுகள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு கடற்பகுதியில் சீரற்ற காலநிலையால் கடல் கொந்தளிப்பாக காணப்படுகிறது. இதன் காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்லவில்லை. இதை சாதகமாக பயன்படுத்திய இந்திய இழுவைமடை மீனவர்கள் கட்டைக்காடு கடற்பரப்பிற்கு ஒரு கிலோமீட்டர் கரைக்கு அண்ணளவாக வருகை தந்து இழுவைமடை தொழிலில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இலங்கை மீனவர்களுக்கு சொந்தமான கடல் வளத்தை சட்டவிரோதமான முறையில் கண்ணூடாக அழித்துச் செல்கின்றார்கள். வெற்றிலைக்கேணி பகுதியில் இலங்கை கடற்படையின் மிகப்பெரிய கடற்படை தளம் அமைந்திருக்கின்ற போதிலும் கடற்படை தளத்திற்கு அண்மையாக வந்து இந்திய இழுவைப்படை படகுகள் எந்தவித பயமுமின்றி தொழில் செய்து வருகின்றார்கள். வடமராட்சி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை இந்திய இழுவைமடை மீனவர்கள் அழித்துச் செல்வதை தடுப்பதற்கு இதுவரை எந்தவித நிரந்தர முயற்சிகளையும் உரியவர்கள் எடுக்கவில்லை என மீனவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
அரசமைப்பு கவுன்சிலில் உறுப்பினர் பதவியிலிருந்து விலகும்படி இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு பணிப்புரை விடுத்து அக்கட்சியின் அரசியல் குழு எடுத்த தீர்மானம் நேற்று முன்தினம் திகதியிட்டு அவருக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகின்றது. ஸ்ரீதரனின் கிளிநொச்சி வட்டக்கட்சி முகவரிக்கு இது தொடர்பான கடிதத்தை பதிவு தபாலில் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அனுப்பி வைத்துள்ளார். அரசமைப்பு கவுன்சிலில் ஸ்ரீதரனின் நடத்தை தொடர்பாக அரசியல் குழு ஆராய்ந்து கண்ட விடயங்களை இந்த கடிதத்தில் சுமந்திரன் விலாவரியாக விவரித்திருக்கின்றார் என தெரிய வருகின்றது. இதன் பின்புலத்தில் இந்த பதவியில் தொடர்வது உங்களுக்கு சங்கடம், கட்சிக்கும் சங்கடமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஆகையினால் மேற்படி பதவியிலிருந்து விலகுவதன் மூலம் தங்களுக்கும் கட்சிக்கும் ஏற்படும் சங்கடங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அடுத்த ஒரு வாரத்திற்குள் நடவடிக்கை எடுத்து கட்சிக்கு அறிவிக்குமாறு கட்சியின் பொதுச் செயலாளர் ஸ்ரீதரன் எம்பியை வேண்டியுள்ளார். இந்த கடிதம் தொடர்பில் ஸ்ரீதரன் என்ன நடவடிக்கை எடுப்பார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என அரசியல் பரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று கம்பகா நீதிமன்றத்தில் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை பிணையில் செல்ல அனுமதிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு திட்டமிடப்பட்ட குற்றவாளி மாகுந்துர மதுசின் மீதான விசாரணைகள் எடுத்துக் கொள்ளப்பட்டன. இதன்போது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ராணுவத்தால் டக்ளஸுக்கு தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி மதுஷிடம் கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பான விசாரணை குறித்து முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்த நிலையிலேயே தற்போது வரை பிணையில் செல்ல அனுமதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முல்லைத்தீவு சிலாவத்தைச் சேர்ந்த சிறுமி டினோஜாவின் மரணம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் சுகாதார அமைச்சரிடம் பல கேள்விகளை எழுப்பியிருந்தார். நாடாளுமன்றத்தில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் நேரத்தில் இன்று உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருந்தார். சிறுமி குகணேசன் டினோஜா மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட திகதி மற்றும் நேரம், வெளிநோயாளர் பிரிவில் பார்வையிட்ட வைத்தியரின் பெயர், குழந்தைகள் வாட்டுக்கு மாற்றப்பட்ட நேரம், மேற்படி வைத்தியசாலையில் குழந்தைகள் வைத்திய நிபுணர் கடமையாற்றுகிறாரா, அவரின் பெயர், அவ்வாறு இல்லை என்றால் சிரேஷ்ட வைத்திய அதிகாரியின் பெயர், அன்று அவர் கடமையில் இருந்தாரா, இந்த வைத்தியசாலை எந்த பிரிவுக்குள் அடங்குகிறது, பொறுப்பதிகாரியின் பெயர், சம்பவம் நடந்தன்று அத்தியட்சகர் வைத்தியசாலையில் இருக்கவில்லை, கொழும்பில் இருந்துள்ளார், அச்சந்தர்ப்பத்தில் குழந்தைக்கு வழங்கப்பட்ட சிகிச்சை மற்றும் மருந்துகள் அச்சந்தர்ப்பத்தில் இருந்த வைத்தியரால் ஆராயப்பட்டதா போன்ற கேள்விகளை கேட்டிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள அமைச்சர், முதல் மேற்கொண்ட பரிசோதனையின் அறிக்கை அமைச்சுக்கு கிடைக்கப் பெற்றுள்ளது, அதை கொண்டு மேலதிக பரிசோதனைகள் நடைபெறுகின்றன, வைத்தியசாலை ஊழியர்களால் மேற்கொண்ட தவறால் ஏற்பட்ட மரணம் என்ற அடிப்படையில் விசாரணைகள் நடைபெறுவதாகவும் குறிப்பிட்டிருந்தார்.
அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சுகாதார அமைச்சர் அவர்களே, முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் உணவு ஒவ்வாமை காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பன்னெண்டு வயதான சிறுமி உயிரிழந்தது தொடர்பான இருபத்தேழுங்கள் ரெண்டு பாராளுமன்ற நிலையியல் கட்டளை சட்ட பகுதியினூடாக கட்சித் தலைவர் என்ற அடிப்படையில் முன்வைக்கப்படும் வினாக்கள். முல்லைத்தீவு சிலாவத்தை பகுதியில் வசித்து வந்த பன்னெண்டு வயதுடைய குகணேசன் டினோஜா என்ற அண்மைய என்ற குழந்தை அண்மைய நாட்களில் உயிரிழந்த விடயம் பொதுமக்கள் அறிந்தது. இந்த கொலைக்கான நியாயமான விசாரணை கேட்டு முல்லைத்தீவு பொதுமக்கள் வைத்தியசாலைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டங்களை செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த விடயம் தொடர்பாக முல்லைத்தீவு பொதுமக்கள் சார்பாக பின்வரும் வினாக்களை எழுப்ப விரும்புகிறேன். முதலாவது கேள்வி, மேற்படி சிறுமி முல்லைத்தீவு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட திகதியும் நேரத்தையும் குறிப்பிட முடியுமா? இரண்டாவது, மேற்படி சிறுமி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது வெளிநோயாளர் பிரிவில் பார்வையிட்ட வைத்தியரின் பெயர் என்ன? அவர் குறித்த சிறுமியை பார்வையிட்ட பின்னர் குழந்தைகள் பிரிவிற்கு மாற்றம் செய்த நேரம் என்ன? மூன்றாவது கேள்வி, மேற்படி வைத்தியசாலையில் குழந்தைகள் தொடர்பாக சிறப்பு வைத்திய நிபுணர் கன்சல்டன்ட் வேலை ஆற்றுகின்றாரா? ஆமனில் அவருடைய பெயர் என்ன? நான்காவது கேள்வி, சிறப்பு வைத்திய நிபுணர் ஒருவர் இல்லை என்றால் இந்த வைத்தியசாலையில் குழந்தைகள் தொடர்பாக இருக்கின்ற சேவையில் மூத்த வைத்திய அதிகாரியின் பெயர் என்ன? அவர் அன்றைய தினம் கடமையில் இருந்தாரா? சீனியர் எம்ஓ ஆகன்னே. ஐந்தாவது கேள்வி, மேற்படி வைத்தியசாலை எந்த பிரிவு வைத்தியசாலைக்கு அடங்குகிறது? மேற்படி வைத்தியசாலையில் வைத்திய அத்தியட்சரின் பெயர் என்ன? அவருடைய வதிவிடம் எது? ஆறாவது கேள்வி, இந்த வைத்தியசாலையில் கடைசியாக கார்டர் டிவிஷன் செய்யப்பட்ட அறிக்கையின்படி வேலை செய்ய வேண்டிய வைத்தியர்கள் எத்தனை பேர்? வேலை செய்ய வேண்டிய சிறப்பு வைத்தியர்கள் எத்தனை பேர்? ஆனால் தற்போது இருக்கின்ற நிலைமை என்ன? ஏழாவது, மேற்படி வைத்தியசாலை அத்தியட்சகர் சம்பவம் நடந்த தினமன்று வைத்தியசாலையில் இருக்கவில்லை எனவும் அன்றைய தினம் கொழும்பில் இருந்ததாகவும் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக தாங்கள் அறிந்திருக்கிறீர்களா? எட்டாவது கேள்வி, குழந்தைகளுடைய பிரிவுக்கு அனுமதிக்கப்பட்ட நேரத்தையும் அதன் பின்னர் வைத்திய அதிகாரி அந்த குழந்தையை பார்வையிட்ட நேரத்தையும் சொல்ல முடியுமா? ஒன்பதாவது கேள்வி, குழந்தையை பார்வையிட்ட போது உணவு ஒவ்வாமை அறிகுறிகள் இருந்ததா? அவ்வாறு இருந்ததாயின் அந்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட சிகிச்சையை சபைக்கு தெரிவிக்க முடியுமா? பத்தாவது கேள்வி, அந்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட மருந்து சாதாரண வைத்தியர் ஒருவரால் சிறப்பு வைத்திய நிபுணர் இல்லாத நிமிடங்களில் வழங்கக்கூடிய ஒரு மருந்தா? பதினோராவது கேள்வி, குறித்த குழந்தைக்கு வழங்கப்பட்ட மருந்துகள் தொடர்பாக பெற்றோருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதா? அவ்வாறு வழங்கப்பட்டு இருந்தால் அவை முறையாக பிஎஸ்டியில் பதிவு செய்யப்பட்டதா? அவர்களுடைய சிக்னேச்சர் இருக்கிறதான்னு தான் கேட்கிறேன். குழந்தைகளுடைய பெற்றோர் அம்மருந்துகளுக்கான சம்மதத்தை வழங்கியிருந்தார்களா? பன்னெண்டாவது கேள்வி, குழந்தை இறந்த பின்னர் குறித்த குழந்தையின் மரணம் தொடர்பாக பெற்றோருக்கு தெளிவுபடுத்தப்பட்டதா? பதிமூன்றாவது கேள்வி, மேற்படி குழந்தையின் உயிரிழப்பானது மருத்துவ அசண்ட இனம் என்ற ஒரு பகுதிக்குள் அடக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆயினும் மேற்படி குழந்தையினுடைய இறப்பு தொடர்பான சம்பவத்தினை வைத்திய அத்தியட்சகர் முறையாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து போலீசாருக்கு அறிவித்தாரா?
பன்ன- ப- பதினான்காவது கேள்வி, மேற்படி குழந்தையின் இறப்பு தொடர்பாக தங்களுடைய அமைச்சினால் ஆரம்பிக்கப்பட்ட முதற்கட்ட விசாரணை மற்றும் அதனது அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியுமா? பதினைஞ்சாவது கேள்வி, மேற்படி குழந்தை இறந்தது தொடர்பான முதற்கட்ட விசாரணையின் போது குற்றம் அடையாளம் காணப்பட்டதா? அவ்வாறாயின் அந்த குழந்தைக்கு மருந்து வழங்கிய வைத்தியர் தற்காலிகமாக சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரா? பதினாறாவது கேள்வி, மேற்படி குழந்தைக்கு மரணத்தின் பின்னரான போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டதா? அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் குறிக்கப்பட்டுள்ள இறப்புக்குரிய காரணம் என்ன? பதினேழாவது கேள்வி, மேற்படி வைத்தியரை பாதுகா பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கையையும் பொதுமக்களை ஏமாற்ற நடவடிக்கைகளையும் வைத்தியசாலை நிர்வாகம் செய்கிறது என்ற முறைப்பாடு ஒன்றினை பொதுமக்கள் முன்வைக்கிறார்கள். அது தொடர்பாக தாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டியது என்ன? நன்றி.
Honorable Minister.
ගරු කතානායකතුමනි, දෙදහස් විසිපහේ දෙසැම්බර් මාසයේ විසිඑක් වෙනිදා රාත්‍රී හතයි විස්සට පමණ මුලතිව් දිස්ත්‍රික් මහරෝහලට ඇතුළත් වුණු මේ කුගනේෂන් දිනෝජා කියන දොළොස් හැවිරිදි දැරිය මරණයට පත්වීම සම්බන්ධයෙන් සිදුවීම වාර්තා වෙලා තිබෙනවා. ඇත්තටම මම මේ මෙතනදී ඔබතුමා ඉල්ලනවා මේ අර්ජුනා මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කරපු නිවේදනයේ තිබෙන්නේ ඝාතනයට සාධාරණ පරීක්ෂණයක් කියලා. මරණයක් සිදු වෙලා තිබෙනවා ගරු මන්ත්‍රීතුමා. ඒ ගැන කවුරුත් අපි කනගාටු වෙනවා. මේ සම්බන්ධයෙන් දැනට රෝහල සහ පළාත්
இலங்கைக்கு தென்கிழக்கே வங்காள விரிகுடாவில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை பத்து மணியளவில் பொத்துவிலிருந்து கிழக்கே சுமார் நூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இது வடமேற்கு நோக்கி நகர்ந்து நாளை மாலை யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை இடையே இலங்கை கடற்கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளது. அதன்படி அடுத்த மூன்று நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு, சப்ரகமுவ, மேற்கு, ஊவா, வடமேற்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசும் என்றும் தெரிவித்துள்ளது. பதுளை மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் இன்று காலை பதினோரு மணிக்குள் குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்களை விடுமுறை எடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். வானிலை ஆய்வுத்துறையால் வெளியிடப்பட்ட அண்மைய முன்னறிவிப்பு மற்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி அமைப்பால் வெளியிடப்பட்ட மண்சரிவுகள் தொடர்பான சமீபத்திய சிறப்பு அறிக்கை அறிவிப்பின்படி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மண்சரிவு அபாயம் உள்ள பகுதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் இவ்வாறு மூட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மோசமான வானிலை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் எதிர்வரும் நாட்களில் நிலவும் சூழ்நிலையை பொறுத்து எதிர்கால முடிவுகளை எடுக்க அனைத்து அதிபர்களுக்கும் முழு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாக ஊவா மாகாண கல்வி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வடக்கு மாகாணத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். பாதுகாப்பு அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டம் ஜனாதிபதியும் பாதுகாப்பு அமைச்சருமான அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றது. இதன்போது எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு தான் வடக்குக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி கூறினார். வடக்கு மற்றும் கிழக்கில் காணிகளை விடுவிப்பது, வீதிகளை திறப்பது, பாடசாலைகளை நடத்திச் செல்வது, தையிட்டி திஸ்ஸ விகாரையால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இந்த பிரச்சினைகளுக்கு நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை வழங்குவதற்கு அதிகாரிகளுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை ஜனாதிபதி வழங்கியதுடன் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி தான் வடக்குக்கு வரும்போது இப்பிரச்சினைகள் தொடர்பில் ஆழமாக ஆராய்வோம் என கூறியுள்ளார்.